சாமி நம்மளுடைய கர்மத்தெல்லாம் தீக்கிறதுக்கோசம் தான் வந்திருக்கிறார் இந்த குலத்தில். ஏன்னா நம்ம சிறு பிள்ளைங்களா இருந்தால் கூட நம்மளுக்கு முன்னால் இருந்தவங்க எங்கள் அண்ணன் மாருங்க, அவங்களுக்கு முன்னால் இருந்தவங்க எங்கள் அப்பா மாருங்க, அவருக்கு முன்னால் இருந்தவங்க தாத்தா மாருங்க.
ஆமா.
இது போல் நாலு தலைமுறையாக இருக்கிறாங்க இந்த மதுரை வீரசாமி இந்த குளத்தில், இந்த பொம்மியம்மாளுடைய குளத்தில் நாலு தலைமுறையாக இருக்கிறாங்க.
ஆமா.
ஏன்னா ஏன்னா எல்லாமே காலமாயிட்டாங்க. இப்போ இருக்கிறது சின்ன பிள்ளைங்க, இது தெரிஞ்சுக்கணும். ஏதோ எனக்கு சொல்லி கொடுத்த வரல நான் சொல்கிறேன், தவறாயிடக்கூடாது இது.
ஆமா.
அதனால் வந்து இது நாலாவது தலைமுறை. ஏன்னா எங்கள் தாத்தாக்கு மாணிக்கம் தாத்தாவுக்கு மேலே ஒருத்தர் இருக்கார், அவங்க அப்பா, அவர் பேர் மதுரை.
ஆமா.
மதுரை ஒரு பரம்பரை, மாணிக்கம் ஒரு பரம்பரை, எங்கள் அப்பா முத்த ஒரு பரம்பரை, அவங்க பிள்ளைங்க நம்ப, இது ஒரு பரம்பரை.
ஆமா.
இப்போ எங்களுக்கு எல்லாம் பிள்ளைங்க இவனுங்க. இப்போ இது அஞ்சாவது பரம்பரை. அஞ்சு பரம்பரையா சாமி அரசாட்சி செய்துன்னு வர்றாரு. ஏன்னா இது எதுக்கு சொல்றேன்னா, தர்மமாய் மனிதருக்கு, நம்மளாம் மனுஷனுங்களுக்கு நம்மளை பிடிச்ச கர்மத்தெல்லாம் தீக்கிறதுக்கு வந்திருக்காரு. தர்மமாய் மனிதருக்கு கர்ம வீணை தீரவே எங்களுக்கு தந்தை என அடிமை கொண்டீர். மாமனாவும் மச்சானாவும் வரல, அப்பனா வந்திருக்கிறாரு.
ஆமா.
தந்தை என அடிமை கொண்டீர். கண்ணல் மேகம் போலவே மின்னல் அடி அது போல எங்கள் கருத்தினில் அமர்ந்த துறையே. மின்னல் அடினா மின்னல் புத்தில மின்னல் மேல வந்து உட்கார்ந்துருக்காரு, மாற்ற முடியாது. பைத்தியம் முடிச்சா கூட சரி, வீரையன் பைத்தியமா தான் போவோமே தவிர வேற எங்கேயும் மாற மாட்டோம். அதே மாதிரி மின்னல் அடி அது போல எங்கள் கருத்தினில் அமர்ந்த துறையே. கற்பகம் போலவே பொற்பிரம் ஏந்திய எங்கள் கைவிளக்கில் ஒளியுமானி. மண்ணோர்க்கும் விண்ணோர்க்கும் முதலான யாவர்க்கும் எங்கள் மகாராஜ ராஜேஸ்வரா. மனமகிழ்ந்து விளையாடு கணமான கம்பீரான் எங்கள் மதுரை வீரபதுரையே.
ஒரு பொம்மையாய் வந்துதித்த அலங்கு வகையுடனே பொம்மனர்க்கு. வள்ளியம்மா அந்த பொம்மன மகாராஜனுக்கு வந்து பொம்மியம்மாவும் வந்து பிறந்தாங்களாம். வாஞ்சையாய் தெய்வ யானை வெள்ளையம்மையாகவே வாட்டமாய் பிறந்திருக்க. எப்படி சொல்லி தெய்வ யானை அம்மா வந்து வெள்ளையம்மா வந்து வெள்ளையம்மாக வந்து பிறந்திருக்கிறாங்க. விரையுடன் காண மயிலு தோட்டி தேமாய்க்கு நீ விருப்பமாய் பிறந்திருக்க. ஏன்னா தேமாயம்மாவுக்கு புள்ளையா வந்து பூமாயம்மா பெத்து எடுத்து எடுத்து வந்து காட்டில் விட்டாங்க. அந்த தேமாயம்மா எடுத்து வளர்த்தாங்க. விரைவுடன் காண மயில் தோட்டி தேமாய்க்கு விருப்பமாய் பிறந்திருக்க. வெண்மையாய் துளங்கிட அவதாரம் செய்துமே வெட்டருவாள் கையிலேந்தி. இன்னும் ஆவலடா. வேதாந்தநாதாந்தி மீனாட்சி சொக்கருடன் வேலையாய் மதுரை வந்து வைகை கரை காணாத சண்டாள கள்ளர்களை வைராக்கியமாய் கருவறுத்து அங்கு ஒதுங்கியதர் ஜோனர்களை ஒருவரையும் அண்டாமல நீ ஓசையுடன் கொக்கரித்து லௌகீகமாகவே சகல வரம் வாங்கிய இவ்வுலக தெய்வமானி அடியார்கள் முடிமீது. எங்க அப்பா எப்படி பண்ணார்னா, அன்பர் தமிழரசன் முடி மீது அனுதினமும் விளையாடும் எங்கள் மதுரை வீரன். ஐயா அழகு முத்து வீரை என்னும் மாட, அழகு முத்து வீரை என்னும் மாட, ஆசை வெள்ளை பொம்மி கம்பலாயும் மாட, கம்பலாயும் மாட, பரிகாரி சனைகளும் மாட, ஐயா பரிகாரி சனைகளும் மாட, உனது பஞ்ச கல்யாணி பரங்கனி ஆட, பரங்கனி ஆட, அழகு முத்து வீரன் என்னும் மாட. வீரையா கண்ணாடி படம் அலங்காரா, வீரையா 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 கண்ணாடி படம் அலங்காரா, அங்க ஏழு கோட்டை கள்ளர்களை ஜெயித்த உய்யாரா ஜெயித்த உய்யாரா அழகு முத்து வீரையன் மாட. வீரையா வீரையா மட்டத்தில் அமர்ந்திட்ட தங்கம், வீரையா மட்டத்தில் அமர்ந்திட்ட தங்கம், அந்த மரகரி சொனர்களையும் வென்றிட்ட சிங்கம் வென்றிட்ட சிங்கம் அழகு முத்து வீரையன் மாட. பா தீரா தீர்ச்சி நகசிமா தீரா தீர்ச்சி நகசிமா இவரு வீரமாய் வந்துட்ட விஜயரங்க கோமா விஜயரங்க கோமா அழகு முத்து வீரையன் மாட. ஐயா பட்டா பட்டாணி கொனர் உன்னை கண்டு வீரையா பட்டாணி கொனர் உன்னை கண்டு அங்கு பரகிய சனா செய்தாரே அன்று செய்தாரே அன்று பத்தினி கௌரி உன்னை கண்டு ஐயா பத்தினி கௌரி உன்னை கண்டு அங்கு அப்பொழுதே வந்து செய்தார் தொண்டு செய்தார் தொண்டு அழகு முத்து வீரையன் மாட.